அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்க்கை முழுவதும் பாவங்களின் சேற்றில் வாழ்ந்த ஒரு பெண்ணின் ஜனாசாவை குளிப்பாட்டும் போது கஸ்தூரி வாசனை வீசுவதை குறித்து நீங்கள் எப்போதேனும் கேட்டதுண்டா? ஆம், இது வெறும் கதையல்ல. நம் ஒவ்வொருவரையும் அமர்ந்து சிந்திக்க வைக்கும், கண்களை குளமாக்கும் ஒரு நிதர்சனமான உண்மை. திருப்பூர் சந்தையில் பாலியல் தொழிலாளியாக வாழ்ந்து இறுதியில் யாரும் அறியாத ஒரு புனிதவதி போல் மரணித்த அந்த பெண்ணின் வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமாகும். இந்த கதையில் வரும் பெண்ணின் பின்னணி மிகவும் வேதனைக்குரியது. இவருடைய தாயும் கோழிக்கோடு சந்தையில் அறியப்பட்ட ஒரு பாலியல் தொழிலாளியாக இருந்தார். முன்பு பாலியல் தொழிலாளர்களுக்காக நடந்த போராட்டங்களில் முன்னிலை வகித்த பெண்மணி அவர். சூழ்நிலைகள் அந்த தாயை அந்த வழியில் தள்ளியிருந்தாலும் தனது மகள் ஒருபோதும் அந்த வழியில் செல்லக்கூடாது என்று அவர் விரும்பினார். பாலியல் நோய் தாக்கி நரக வேதனையுடன் மரணித்த தாயின் முடிவைக் கண்ட அந்த மகளுக்கு விதி காத்திருந்தது வேறொன்றாக இருந்தது. இந்த பெண் கண்ணியமான குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்வதாக நம்பியிருந்தார். ஆனால் கணவன் என்ற பெயரில் வந்தவன் அவளை ஏமாற்றினான். சினிமாவில் நடிக்க வைக்கலாம் என்று சொல்லி சென்னைக்கு கூட்டிச் சென்ற கணவன் பணத்திற்காக பலருக்கும் அவளை விற்றான். சகித்துக் கொள்ள முடியாத நிலை வந்தபோது அவள் அந்த உறவை உதறிவிட்டு தனியாக வாழ முடிவெடுத்தாள். ஆனால் விதியின் கொடூரம் அங்கேயும் தீரவில்லை. உதவ யாருமில்லை. பசியும் வறுமையும் வாட்டியபோது உயிர் வாழ வேறு வழியின்றி அவளுக்கு தன் தாயின் பழைய பாதையையே தேர்ந்தெடுக்க வேண்டியதாயிற்று. அப்படி ஊருக்கும் உறவுக்கும் அவள் கெட்டவளாக மாறினாள். பகல் நேரங்களில் அவளை கல்லால் அடிப்பவர்களே இரவின் இருளில் தங்கள் இச்சையை தீர்த்து கொள்ள அவளை தேடி வந்தார்கள். அப்படி இருக்கையில் தன் பழைய முகவரி யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்காக அவள் மற்றொரு மஹல்லாவிற்கு குடிமாறினாள். ஆனால் பாவத்தை மறைத்து வைக்க முடியாதல்லவா? அந்த ஊர் மக்களும் அவளுடைய தொழிலை தெரிந்து கொண்டார்கள். விவரம் அறிந்த அந்த மஹல்லாவின் உஸ்தாத் அவளை காணச் சென்றார். முதல் சந்திப்பில் அவள் உஸ்தாதியிடம் திமிராகவே நடந்து கொண்டாள். உஸ்தாத் இங்கே வரக்கூடாது, அது உங்களுக்கு கெட்ட பெயரை உண்டாக்கும். எனக்கு சாப்பாடு தருவது இறைவனோ மதமோ ஒன்றுமல்ல, என் உடம்புதான். அதை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்பதுதான் அவளது பதிலாக இருந்தது. ஆனால் உஸ்தாத் பின்வாங்க தயாராக இல்லை. அவர் மீண்டும் சென்றார். இம்முறை அவர் அல்லாவின் தண்டனையைப் பற்றியும் இந்த துனியாவிலேயே கிடைக்கப் போகும் நோய்களைப் பற்றியும் மறுமையைப் பற்றியும் அவளுக்கு நினைவுபடுத்தினார். இந்த சம்பாத்தியம் உனக்கு எதற்கும் உதவாது என்று சொல்லி அவர் திரும்பினார். பிறகு ஊரில் பெரிய பிரச்சனை உண்டானது. உஸ்தாத் அந்த பெண்ணின் வீட்டிற்குச் செல்வதைக் கண்ட ஊர் மக்கள் உஸ்தாதுக்கு எதிராக திரும்பினர். உஸ்தாதுக்கு அவளுடன் தொடர்பு இருப்பதாகவும் போன் பேசுவதாகவும் அவர்கள் வதந்தி பரப்பினர். பள்ளிவாசலுக்காக எவ்வளவோ சேவைகள் செய்த அந்த உஸ்தாதுக்கு எதிராக மஹல்லா இரண்டு பிரிவாக பிரிந்தது. இறுதியில் நான் அவளை நன்மையின் பக்கம் கொண்டு வருவதற்காக மட்டுமே சென்றேன். என் பெயரில் நீங்கள் சண்டையிட வேண்டாம் என்று சொல்லி உஸ்தாத் அந்த ஊரை விட்டுச் சென்றார். கூடவே அவருடைய மாணவர்களையும் அழைத்துச் சென்றார்.
காலம் கடந்து சென்றது. இறுதியில் அந்த பெண் மரணமடைந்தார். அந்த பெண்ணின் ஜனாசாவை குளிப்பாட்ட வந்தது ஊரை விட்டுச் சென்ற அந்த உஸ்தாதின் மனைவிதான். குளிப்பாட்டு மறையில் வைத்து உஸ்தாதின் மனைவி ஆச்சரியப்பட்டு போனார். அந்த மையத்திலிருந்து ஒரு விதமான நறுமணம் வெளியே வருகிறது. இறந்து கிடக்கும் அந்த முகத்தில் ஒரு விதமான பிரகாசம், ஒரு சிரிப்பு தவழ்வது போல. இதுபோன்ற ஒரு மையத்தை நான் இன்று வரை குளிப்பாட்டியதில்லை என்றார் உஸ்தாதின் மனைவி. இந்த அதிசயத்தைக் கண்ட உஸ்தாத் அந்த பெண்ணின் வீட்டிற்குச் சென்று சோதித்தபோது ஒரு டைரியை கண்டுபிடித்தார். அந்த டைரியில் இருந்த வரிகளை படித்தபோது ஊர் மக்கள் அதிர்ந்து போனார்கள். அதில் இப்படி எழுதப்பட்டிருந்தது: என் தாய் பாலியல் நோய் வந்துதான் இறந்தார். நானும் அப்படி சாகக்கூடாது. உஸ்தாத் அன்று சொன்ன விஷயங்கள் என்னை சிந்திக்க வைத்தன. நான் அந்த உஸ்தாதை அழைத்து எனக்கு திருந்த வேண்டும் என்று சொன்னேன். எனக்கு தொழத் தெரியாது, நோன்பு வைப்பது உடல் நிலத்திற்காக மட்டுமே இருந்தது. ஆனால் உஸ்தாத் எனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தார். யாரும் அறியாமல் அந்த பெண் தையல் வேலை செய்து ஹலால் வருமானம் ஈட்டத் தொடங்கியிருந்தார். அது மட்டுமல்ல, அந்த வருமானத்தைக் கொண்டு அவர் ஐந்து மார்க்க மாணவர்களின் படிப்புச் செலவை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருந்தார். அந்த குழந்தைகளுக்கு உணவளித்ததும் அவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்ததும் இந்த பெண்ணின் பணத்தில்தான். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு தெரியாது, தங்களுக்கு உணவளிப்பது ஒரு காலத்தில் விலைமகள் என்று முத்திரை குத்தப்பட்ட பெண் என்று. அவர்கள் எப்போதும் ஓதிக்கொண்டிருந்தது சலவாத்துகளும் திக்ருகளும் தான். அல்லாஹ் என்று திக்ரு அவர்கள் உள்ளத்தில் இருந்தது. அந்த பிள்ளைகள் படித்ததும் அவர்களின் பிரார்த்தனைகளும் இந்த பெண்ணுக்கு கிடைத்துக் கொண்டிருந்தது. அன்பானவர்களே, இதில் நமக்கு ஒரு பெரிய பாடம் இருக்கிறது. ஆக்கிபத் தான் முக்கியம். ஊர் முழுவதும் பழி சொன்னபோதும் அல்லாவிடம் அவருக்கு பெரிய அந்தஸ்து இருந்தது. நம்முடைய தொழுகைகளில் குறைகள் வரலாம். ஆனால் ஆத்மார்த்தமாக சொல்லும் சலவாத்துகளுக்கும் திக்ருகளுக்கும் அல்லாஹ் கூலி வழங்காமல் இருக்க மாட்டான். வெளித்தோற்றத்தைக் கண்டு யாரையும் மதிப்பிடாதீர்கள். தவறுகளிலிருந்து மீள விரும்புபவர்களுக்கு அல்லாஹ் வாய்ப்பு வழங்குவான். நம்ம எல்லோருடைய முடிவும் நன்மையாக அமைய, நாளை மையத்து கட்டிலில் கிடக்கும்போது நறுமணம் வீசும் ஒரு நல்ல மரணம் கிடைக்க நாம் அல்லாவிடம் பிரார்த்திப்போம். சலவாத்துகளையும் திக்ருகளையும் வாழ்க்கையில் அதிகப்படுத்துவோம். அல்லாஹ் நம் பாவங்களெல்லாம் மன்னித்து அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.